ஊடக நண்பர்களும் அதை பற்றி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
அவர்களோட செயல்பாடு
ஏதாவது வேணுமெனே திட்டமிட்டு ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் விவாத மேடை வச்சுக்கிட்டு பேசுறது. ஆளுங்கட்சியா இருக்கும்போது எங்களை தான் பேசிக்கிட்டே இருந்தீங்க, எதிர்கட்சியா வந்த பிறகு எங்களை பத்தி தான் பேசுறீங்க. திமுகவில் எவ்வளவு பிரச்சனை நடக்குது, ஆம்ஸ்ட்ராங் கொலை, அதை பத்தி ஏதாவது ஊடகத்தில் ஒரு விவாத மேடை வச்சீங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். இன்றைக்கு ரேஷன் கடையில பாமாயில், பருப்பு, துவரம் பருப்பு நிறுத்தப்படுவதாக உங்களுடைய பத்திரிகையிலே பார்த்தேன். அது ஏதாவது விவாதம் மேடை வைக்கிறீங்களா? கிடையாது. மக்களுடைய பிரச்சனையை சுட்டிக்காட்டி ஏதாவது விவாதம் மேடை வைக்கிறீங்களா? எதுவுமே இல்லை. முழுக்க முழுக்க எப்ப பார்த்தாலும் அதிமுக தான். இருமலா அதிமுக, தும்புனா அதிமுக. இதுக்கு தான் ஒரு விவாதம் மேடை. இதனால என்ன பயன்?
நானே எதிர்கட்சி அப்படிங்கும்போது உங்க மேல கேள்வி கேட்கறது.
இதுல என்ன பயன் இருக்குது சொல்லுங்க. இதனால என்ன நாட்டு மக்களுக்கு பயன் சொல்லுங்க? நிறைய இருக்கு. இந்த ஆட்சியில படுற அவலங்கள் கொஞ்சம் நஞ்சமா? எல்லாத்துலயும் ஊழல், ஊழல் இல்லாத துறையே இல்லை. அதையெல்லாம் எடுத்து போட்டு விவாத மேடையில விவாதிச்சா இந்த அரசனுடைய கவனத்துக்கு போனா, மக்களுடைய கவனத்துக்கு போனா இது ஒரு பயனுள்ளதா இருக்கும். அதையாவது இனிமேல் செய்யுங்க. ஏன்னா ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் தர்மத்தின் அடிப்படையில் செயல்பட வேணும், நடுநிலையோடு செயல்படுங்க. வேண்டுமென்றே திட்டமிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவதூறு செய்தியை வெளியிடுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள்.
சார், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு.